Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸும் மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, நிலங்கு மாவு இருக்குது, கருப்பு கஞ்சி மாவு இருக்குது, அதுக்கப்புறம் தாளிப்பு வடகம் இருக்குது, வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது, இன்ஸ்டன்ட் புளி சாத பவுடர் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து காலையில் டிஃபனும் பசங்களுக்கு லஞ்சும் தான் பார்க்க போகிறோம். எப்பயும் போல் எந்திரிச்சு நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றியாச்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வரையா வேல் வச்சுருக்கனால அபிஷேகம் பண்ணி முருகருக்கும் வெத்தலை தீபம் போட்டாச்சு. இப்போ வந்து மணி ஆறாவது. நம்ம வந்து சப்பாத்தியும் பன்னீர், குடமிளகா, ஆனியன் போட்டு கிரேவி பண்ண போகிறோம். குடமிளகாவும் ஆனியனையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது போல் சப்பாத்திக்கு மாவும் பிணைஞ்சி வச்சுருக்கேன். ஓகேவா? இந்த பக்கம் அரிசி கழுவி போட்டுட்டேன். எப்படி டைமுன்னு பார்த்துட்டு, ஏன்னா அரிசி கழுவி போட்டுட்டேன்னா டைமை பொறுத்து ஒன்று தயிர் சாதம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மத்தியானத்துக்கு மேலே பிரியாணி தான் செய்ய போகிறேன். அதனால் தயிர் சாதமாக ரசம் வைக்க முடிஞ்சால் வைக்கலாம், இல்லைன்னா இல்லை. ஓகேவா? இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். குடமிளகாவையும் அந்த ஆனியனையும் பாதி வதக்கி எடுக்கிறதுக்கு. ஓகேவா? ஃபுல்லாக வந்து வதக்கக்கூடாது, நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பன்னீரை வந்து சுடு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது. ஓகேவா? இப்போ ரெண்டையுமே ஒட்டுக்காக தான் போட போகிறேன். சப்பாத்தி மாவு மட்டும்தான் பிணைஞ்சி வச்சுருக்கேன். ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் தான் உரித்து வச்சுருக்கேன். டக்கு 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 டக்குன்னு செய்யணும், டைம் ஆகிடும். ஏன்னா சப்பாத்தினாவே கையில் தேய்க்கிறதுனால லேட் ஆகிடும். அதனால் கட கட கடன்னு வேலை செய்யணும். என்கிட்ட பார்த்து இன்றைக்கின்னு பார்த்து பெரிய வெங்காயம் இல்லை, ஒரு மூணு வெங்காயம் தான் இருந்ததா. அதனால் இல்லைன்னா அர்ஜென்ட்டுக்கு டைம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, சின்ன வெங்காயம் உரிக்க நான் என்ன பண்ணிடுவேன், பெரிய வெங்காயமே சேர்த்துடுவேன். என்ன பண்ணுறது, டைம் இல்லையே. இப்போ பார்த்தா சரி, சின்ன வெங்காயம் இருந்தது, பெரிய வெங்காயம் நேற்று வந்துச்சு, ஒரு மாதிரி இருந்தது, அதனால் பிடிக்கல. இங்கே வந்து மூணு கிலோ நூறுரூபான்னு விற்கிது, அதுவே ஒரு மாதிரியாக இருக்குது. வெங்காயம்லாம் நல்ல வெங்காயமாக வாங்கி வச்சாதான் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, கெட்டு போச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும்ல. ஓகேவா? வெங்காயமும் கேப்சிகமும் பாதி வதங்கினா போதும்.
இப்போ இந்த அளவுக்கு வதக்குனா போதும். ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். பாருங்க, பாதி வதங்கினா போதும். இப்போ இதுலேயே வந்து நம்ம சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கலாமா? பெரிய வெங்காயம் ஒன்றரை வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு ஒன்றரை கை சேர்த்துருக்கேன். ஓகேவா? நல்லா வதங்கட்டும். நம்மளுக்கு கிரேவியாக வேணும்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு வதக்கிட்டு அரைச்சிங்கன்னா கொஞ்சம் கிரேவி கிடைக்கும். அதுக்காக தான் இது இப்போ தனியாக நம்ம வதக்கிக்கிறோம். வதக்கி ஆற வச்சு அரைக்கணும். ஓகேவா? இப்போ ஒரு பக்கம் வதங்கட்டும். நான் தக்காளியை கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பாதி வதங்கினோன்னே தக்காளி ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. பசங்களுக்கு தயிர் சாதமே எடுத்துகிட்டு போகிறானுங்களாம். இஞ்சி பூண்டு இல்லைன்னா நீங்கள் இதிலே சேர்த்து வதக்கிட்டு ஒரு துண்டி இஞ்சி போட்டுக்கோங்க, பூண்டு போட்டுக்கோங்க. வதக்கி நம்ம வந்து அரைச்சிக்கணும். நான் வந்து பேஸ்ட்டாக வச்சுருக்கனால இதில் சேர்க்கலை. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிங்கன்னா நல்லா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு வந்துடலாம். ஒரு பிளேட்டில் கொட்டி தான் ஆற வைக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக ஆறும். ஓகேவா? இப்போ வந்து ஆனியன் வந்து ஆறிடுச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டுக்கலாம். புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கோங்க கிரேவிக்கு. புளிப்பில்லாத தயிராக எடுத்து ஒரு அரை கப்பு ஊற்றிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து அதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். ஓகேவா? இப்போ வந்து நம்மளுக்கு சாதம் நல்லா மலர்ந்து வருது. வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். சாதம் நல்லா மலர்ந்து வருது, வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம வந்து அதே வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். அதை பாருங்கள், நான் கொஞ்சமாக சுடு தண்ணியில் பன்னீரை போட்டு வச்சுருக்கேன். எதுக்காகனா சாஃப்டாக இருக்கிறதுக்காக. இதுவே நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா சில்லு தண்ணியில் போடணும். நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருப்பேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வரும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பன்னீரெல்லாம் நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி சுடு தண்ணியில் வெது வெது வெதுன்னு இருக்கு பாருங்கள், அந்த சுடு தண்ணியில் போட்டிருக்கேன். இது எதுக்காக போடுறேன்னா நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக போடுறோம். இதுவே நீங்கள் ஃப்ரை பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா அதை வந்து சில்லு தண்ணியில் நீங்கள் போடணும். அப்போ தான் வந்து சாஃப்ட் வரும். நான் இதுக்கு முன்னாடி பன்னீர் பட்டர் பன்னீர் மசாலாவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் அந்த வீடியோ வீடியோவில். இப்போ வந்து எண்ணெய் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சீரகம் ஓகேவா, சீரகம் பொரியட்டும். நான் ஒரே ஒரு வெங்காயம் சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்க்க போகிறேன். இது நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். வேணான்னா அப்படியே அந்த கிரேவி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை மட்டும் ஊற்றி நல்லா கிரேவி மாரி நம்ம செஞ்சுக்கலாம். வெங்காயம் வந்து முக்கால்வாசி வதங்கணும், ஓகேவா. இப்போ வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க ஒரு முக்கால் ஸ்பூனு, சீரகத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு கரிஞ்சிடக்கூடாது, அப்படியே சிம்லேயே வச்சு இதை நம்ம வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். சிம்மில் வச்சுக்கோங்க. இது கூடயே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு அப்படியே இந்த எண்ணெயிலேயே அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஸ்மெல்லெல்லாம் போய் சூப்பராக இருக்கும் கிரேவி டேஸ்ட்டு. நம்ம இது எதுக்காக பண்ணுறோன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வந்து காஷ்மீர் மிளகாத்தூளும் வெறும் மிளகாத்தூள் வெ வெறும் மிளகாவும் சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். இப்போ நம்ம அரைச்ச விழுது இருக்குது பாருங்கள், அதையும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம், அதனால் பிரச்சனை கிடையாது. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அந்த பச்சை வாசனை போட்டோம். அதுக்கு தான் இஞ்சி பூண்டை நம்ம அந்த எண்ணெயிலே போட்டு ஃப்ரை பண்ணியிருக்கோம். திக்காக வேணாலும் வச்சுக்கலாம், நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணும்னாலும் சப்பாத்திக்கு வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸி. நம்ம வந்து இந்த வெங்காயம் குடமிளகாவை மட்டும் க்ரன்ச்சியாக வதக்கிட்டோன்னா எப்பயும் போல் வைக்கிறது தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? இப்போ இது கூடயே உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக அந்த மிக்சிலே கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதான். இது அப்படியே மலர்ந்து வரணும். உங்களுக்கு இந்த அளவுக்கு போதும்னா பாருங்கள், இல்லைன்னா தண்ணி வேணால் ஊற்றிக்கோங்க. ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா ஆனியன், குடமிளகா, அப்புறம் வந்து பன்னீர்லாம் சேர்த்துட்டேன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாரி இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன். ஓகேவா? கொஞ்சம் அந்த ஸ்வீட்னஸ் கொடுக்கறதுக்கு வெல்லம், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? இந்தமாரி டிஷ்ஷெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதை மூடி வச்சிடலாம். நல்லா மலர்ந்து வரட்டும். இந்த டைமில் நம்மளுக்கு சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஓகேவா? டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. பன்னீரை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் நான் பெருசாகவே போட்டிருக்கேன். பன்னீர் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஆனியனையும் குடமிளகாவையும் சேர்த்துக்கலாம். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு பன்னீரை சேர்க்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. நான் சாதம் வடித்து சாதத்தையும் ஆற வச்சுட்டேன். அப்புறம் சப்பாத்தியும் உருட்டிகிட்டு இருக்கேன். ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா மலர்ந்து வந்துருச்சா? ஓகேவா? இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ண ஆனியனையும் குடமிளகாவையும் சேர்த்துருங்க. இது போட்டுட்டு குக் பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. என்ன பண்ண போகிறோம், அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பட்டரை போட்டுட்டு மூடி வச்சிட போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ வந்து சப்பாத்தி தேய்ச்சி தான் வச்சுருக்கோம். இப்போ ஒன்று ஒன்றா போட்டுடலாம். கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். இது எண்ணெய் தடவணுன்னு அவசியமே கிடையாது. நல்ல ஒரு சாஃப்ட் வரும். ஏன்னா கொஞ்சம் சுகரு, உப்பு, லைட்டாக வந்து நம்ம வந்து பால் ஊற்றி பிசையிடும் பிசைஞ்சிப்போம். இப்போ வெளியெல்லாம் கொண்டு போகிறீங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு சாஃப்ட் வரணும்னா கொஞ்சமாக சுடு தண்ணி போட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம உடனே செய்கிறதா இருந்ததுன்னா நீங்கள் வந்து பால் ஊற்றி பிசையும் போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஓகேவா?
இப்போ இன்னொன்று போட்டுடலாம். இந்த பக்கம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்னு. கொஞ்சோண்டு க முந்தானி மெத்தின்னு சொல்லுவாங்கள்ல, அது வெந்தயத்தாள். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பட்டர் வந்து ஃபுல்லாக அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் செஞ்சு அந்த பட்டரை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ சப்பாத்தியை சுட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து பசங்களுக்கு கொடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேவா? நல்லா சுட சுட குடமிளகா பன்னீர் ஆனியன் கிரேவி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சதை இப்போ பசங்களுக்கு கொடுத்தலாம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய். பசங்களுக்கு சிப்ஸும் தயிர் சாதமும் கட்டியாச்சு. ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், சிக்கன் பிரியாணி செஞ்சு வச்சுருக்கேன். காலையில் நம்ம வந்து குடமிளகா பன்னீர் ஆனியன் போட்டு கிரேவி பண்ணோம்ல, பசங்களுக்கு தயிர் சாதம் தான் கட்டி அனுப்பிச்சேன். அதனால் இன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே சமைச்சிக்கலான்னு தான் சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ரசம், அதுக்கப்புறம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பரட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் சூடாக போட்டுக்கலான்னு சொல்லிட்டு. ஓகேவா?